நிலவறை. இதை நான் வந்து முதல்ல ஒரு ச எயித்து ஸ்டாண்டர்டில் முத முதல்ல பொன்னியின் செல்வன் படிக்கும்போது இந்த நிலவறை அத்தியாயத்தை படுக்கும் படிக்கும்போது உண்மையாலுமே அந்த உடம்பெல்லாம் வேர்த்துருச்சு, ஒரு பீதி. அது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு இருபது நிமிஷம் ஒரு மணி நேரம் இருந்தது. அந்த அளவுக்கு லயிச்சு இந்த நிலவறை அத்தியாயத்தை நான் படித்ததுண்டு. இதை நான் இப்போ நான் இதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அதே உணர்வோடையே நீங்கள் இந்த அத்தியாயத்துக்குள்ளே வாங்க. வணக்கம். இருண்ட சுரங்கப்பாதையில் வந்தியத்தேவன் காலை ஊன்றி வைத்து விழுந்து விடாமல் நடந்தான். படிகள் கொஞ்ச தூரம் கீழே இறங்கின. பிறகு சமநிலமாய் இருந்தது. மறுபடியும் படிகள், மீண்டும் சமதரை. ரெண்டு கைகளையும் எட்டி விரித்து பார்த்தான். சுவர் தட்டுப்படவில்லை. ஆகவே அந்த சுரங்க வழி விசாலமானதாகவே இருக்க வேண்டும். மறுபடியும் சற்று தூரம் போனதும் படிகள் மேலே ஏறின. வளைந்து செல்வதாகவும் தான் தோன்றியது. அப்பப்பா, இத்தகைய கும்மிருட்டில் தட்டு தடுமாறி இன்னும் எத்தனை தூரம் நடக்க வேண்டுமோ தெரியவில்லையே. ஆகா, இது என்ன? இருள் சிறிது குறைந்து வருகிறதே. மிக மிக மங்கலான ஒளி தோன்றுகிறதே. இந்த மங்கிய ஒளி எப்படி எங்கிருந்து வருகிறது? மேலே கூரையில் எங்கிருந்தாவது வரும் நிலவின் ஒளியா? அல்லது சுவர்களில் உள்ள பலகனி வழியாக வரும் ஒளியா? மறைவான இடத்தில் வைத்திருக்கும் விளக்கிலிருந்து பரவும் ஒளியா? இல்லை இல்லை, இது என்ன அற்புதம்! நம் கண்முன்னால் தெரியும் இந்த காட்சி மெய்யான காட்சிதானா? அல்லது மூளை கலங்கியதால் ஏற்பட்ட தோற்றமா? அது ஒரு விசாலமான மண்டபம். கல்லை குடைந்து எடுத்து அமைத்த நிலவறை மண்டபம். அதனாலே தான் தலையை இடு இடித்து விடும்போல் அவ்வளவு தாழ்வான சம மட்டமான மேல்தளம் அமைந்திருக்கிறது. அந்த நிலவறையில் குடிகொண்டுள்ள மங்கிய நில ஒளி வெளியிலிருந்து வருவது அல்ல. கூரை வழியாகவோ பலகனி வழியாகவோ வருவதும் அல்ல. அங்கங்கே அந்த நிலவறையில் கும்பல் கும்பலாக சில இடங்களில் பரவலாகவும் கிடக்கும் பொருள்களிலிருந்து வருகிறது. ஆ, அப்படி நில ஒளி வீசும் அப்பொருள்கள் எத்தகைய பொருள்கள்? ஒரு மூலையில் மணி மகுடங்கள், முத்தும் மணியும் வைரமும் பதித்த மகுடங்கள். இன்னொரு பக்கத்தில் ஹாரங்கள், முத்து வடங்கள், நவரத்ன மாலைகள். அதோ அந்த வாயகன்ற அண்டாவில் என்ன? கடவுளே, அவ்வளவும் புன்னை மொட்டுக்களை போன்ற வெண் முத்துக்கள், குண்டு குண்டான கெட்டி முத்துக்கள். அதோ அந்த பானையில் பளபளவென்று மஞ்சள் வெயில் வீசும் பொற்காசுகள். இதோ இங்கே குவிந்து கிடப்பவை தங்கக் கட்டிகள். தஞ்சை அரண்மனையின் நிலவறை பொக்கிஷம் இதுதான் போலும். தனாதிகாரி பழுவேட்டரையரின் மாளிகையையொட்டி இந்த இருள் மாளிகையும் அதில் இந்த பொக்கிஷ நிலவறையும் இருப்பதில் வியப்பில்லை அல்லவா? அம்மம்மா, இந்த நிலவறைக்குள் நாம் வந்து சேர்ந்தோமே, இது நம்முடைய பாக்கியம் அல்லவா?
பாக்கியலட்சுமியும் அதிர்ஷ்ட தேவதையும் சேர்ந்தல்லவா நம்மை இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட அதிசயமான அபூர்வமான ரகசியத்தை நம்முடைய முயற்சி ஒன்றும் இல்லாமலே நாம் தெரிந்து கொண்டோம். இதை எப்படி பயன்படுத்துவது? பயன்படுத்துவது அப்புறம் இருக்கட்டும், இங்கிருந்து போவதற்கே மனம் வராது போலிருக்கிறதே. இங்கேயே சுற்றி சுழன்று கொண்டிருக்கலாம் போல தோன்றுகிறதே. இங்கேயே இருந்தால் பசி தாகம் தெரியாது, உறக்கம் அருகிலும் அணுகாது. நூறு வருஷ காலமாக சோழ நாட்டு வீர சைன்யங்கள் அடைந்த வெற்றிகளின் பலன்களெல்லாம் இங்கே இருக்கின்றன. நவநிதி என்று சொல்வார்களே, அவ்வளவும் இங்கே இருக்கிறது. குபேரனுடைய பொக்கிஷத்தையும் தோற்கடிக்கும் செல்வ களஞ்சியம் இங்கு இருக்கிறது. இதைவிட்டு எதற்காக போக வேண்டும்? வந்தியத்தேவன் அந்த நிலவறையை சுற்றி சுற்றி வந்தான். ஒரு மூலையில் கிடந்த மணி மகுடங்களை தொட்டு பார்த்தான். இன்னொரு பக்கத்தில் கிடந்த ரத்ன ஹாரங்களை கையில் எடுத்து பார்த்தான். அவற்றை போட்டுவிட்டு இன்னொரு பக்கம் சென்று உப்பு பானையில் நிறைந்திருந்த முத்துக்களில் கைகளை விட்டு அலைந்தான். வேறொரு பானையில் கையை விட்டு பொற்காசுகளை அள்ளிச் சொரிந்தான். ஒரு மூலையில் தரையில் பளபளவென்று ஏதோ பரவலாக ஜொலிப்பதைக் கண்டு அங்கே சென்றான். முதலில் என்னவென்று தெரியவில்லை. பிறகு குனிந்து உற்று பார்த்தான். ஐயோ ஆண்டவனே, அது ஒரு எலும்புக்கூடு. ஒரு காலத்தில் சதையும் இரத்தமும் தோலும் ரோமமும் மூக்கும் முகமும் கண்ணும் காதுமாக இருந்த மனித உடலின் எலும்புக்கூடு. ஆ, இது எலும்புக்கூடு அசைகிறதே, உயிர் பெற்று எழுகிறதே, பொற்காசுகளைப் போலவே சத்தமிடுகிறதே, நமக்கு ஏதோ சேதி சொல்ல எழுந்திருப்பதாய் காண்கிறதே. வல்லவராயனுடைய உடம்பிலிருந்த ஒவ்வொரு ரோமமும் குத்திட்டு நின்றது. தனக்கு பைத்தியம்தான் பிடித்துவிட்டது என்று நினைத்தான். சீச்சி, எலும்பு கூடு எழுந்திருக்கவில்லை. அதுக்குள்ளே இருந்து ஒரு பெருச்சாளி ஓடு வருகிறது. நம் கால் மீது விழுந்து ஓடுகிறது. ஆம், இப்போது பார்த்தால் எலும்புக்கூடு தரையிலேதான் விழுந்து கிடக்கிறது. ஆனால் அது நமக்கு ஒரு செய்தி சொல்கிறது என்பது உண்மை. ஓடிப்போ, இங்கே தாமதியாதே. நானும் உன்னை போல் உடல் படைத்த மனிதனாய் இருந்தேன். இங்கு வந்து அகப்பட்டு கொண்டேன். இங்கேயே மாண்டு மடிந்தேன். இப்போது எலும்புக்கூடாக கிடைக்கிற கிடக்கிறேன். ஓடிப்போ என்று அது நம்மை எச்சரிக்கிறது. இங்கிருந்து உடனே தப்பிச் சென்றோமா பிழைத்தோம், இல்லாவிட்டால் அதோ கதிதான், அந்த மனிதனுக்கு ஏற்பட்ட கதிதான். வந்தியத்தேவன் அந்த நிலவறையிலிருந்து வெளியேற எண்ணினான். ஆனால் வெளியேறும் வழிதான் தெரியவில்லை. வந்த வழியை கண்டுபிடிக்க முடியவில்லை. நிலவறையின் ஓரமாக எங்கே போனாலும் இருள் எனும் பூதம் வாயை பிளந்து கொண்டிருந்தது. கீழே பார்த்தால் அதல பாதாள படுகுழியாக தோன்றியது. ஏறி வந்து படிக்கட்டு எங்கேயோ ஓரிடத்தில் இருக்கத்தான் வேண்டும். அதை கண்டுபிடிக்க வந்தியத்தேவன் மேலும் முயன்றான். தேடி தேடி அலைந்தான். அப்படி அலையும் போது ஓரிடத்தில் சுவர் ஓரமாக ஒரு குப்பல் தங்கக் காசுகள் கிடப்பதை கண்டான். அந்த குப்பலின் மீது ஏதோ வலை பின்னியது போல் இருந்தது. உற்று பார்த்தபோது அக்குவியலின் பேரில் சிலந்தி வலை கட்டியிருப்பது தெரிந்தது. அது அவனுடைய சிந்தனையை தூண்டியது. பெரியோர்கள் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைகளை சிலந்தி வலைக்கு ஒப்பிட்டிருக்கிறார்கள். சிலந்தி வலையை விரித்து கொண்டு காத்திருக்கிறது. எங்கிருந்தோ பறந்து வந்து ஈ அதில் அகப்பட்டு கொள்கிறது. பிறகு சிறிது சிறிதாக சிலந்தி ஈயை இழுத்து விழுங்குகிறது. மூன்று வித ஆசைகளும் அப்படித்தான். மனிதன் வழிதவறி சென்று அந்த ஆசை வலைகளில் விழுந்து அகப்பட்டு கொள்கிறான். அப்புறம் மீளுவதே இல்லை. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை ஆகிய மூன்று ஆசைகளின் இயல்பையும் இன்று ஒரே நாளில் நாம் அனுபவித்தாகிவிட்டது. நந்தினி எனும் பழுவூர் இளையராணி தன்னுடைய வலையில் நம்மை அகப்படுத்த பார்த்தாள். பழைய வாணர்குல ராஜ்யத்தை அடையலாம் என்னும் மண்ணாசையும் காட்டினாள். கடைசியாக இங்கே இந்த பயங்கரமான பொ பொன்னாசை பூதம் நம்மை அடியோடு விழுங்க பார்க்கிறது. முதல் ரெண்டிலும் தப்பித்தோம். இந்த மூன்றாவது அபாயத்திலிருந்து தப்ப வேண்டும். நமக்கு எதற்காக இந்த வம்பெல்லாம்? ராஜ்யம் எதற்கு? செல்வம் எதற்கு? பெண்களின் கூட்டுறவுதான் எதற்கு? வானத்தை கூரையாக பெற்ற அகண்டமான பூமியே நமது அரண்மனை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பண்டை தமிழ்நாட்டு பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்களே. எல்லா ஊரும் நம்முடைய ஊர்தான். எல்லா மனிதர்களும் நம்முடைய உறவினர்கள்தான். ஊர் ஊராக போக வேண்டியது. புதுவெள்ளம் பொங்கி வரும் நதிகளையும் புதிய இலைகள் தளிர்த்து விளங்கும் மரங்களையும் பல வர்ண பட்சிகளையும் மான்களையும் மயில்களையும் மலைகளையும் மலை சிகரங்களையும் வானத்தையும் மேகத்தையும் கடலையும் கடல் அலைகளையும் பார்த்து களிக்க வேண்டியது. பசிக்கு உணவு கிடைக்கும் இடத்தில் உண்ண வேண்டியது. உறக்கம் வந்த இடத்தில் உறங்க வேண்டியது. ஆகா, இதுவல்லவா இன்ப வாழ்க்கை! எளிதில் கிடைக்கக்கூடிய இத்தகைய ஆனந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு தொல்லைகளும் சூழ்ச்சிகளும் ஆசைகளும் அபாயங்களும் நிறைந்த வாழ்க்கையை ஏன் மேற்கொள்ள வேண்டும்? எப்படியாவது இந்த நிலவறையை விட்டு இப்போது வெளியேறிவிட்டால் போதும். பிறகு இந்த இருள் மாளிகையையும் இந்த தஞ்சாவூர் கோட்டையையும் விட்டு வெளியேறிவிட வேண்டும். பின்னர் இத்தகைய தொல்லைகளில் அகப்பட்டு கொள்ளவே கூடாது. ஆகா, கதவு திறந்து மூடும் ஓசை, மறுபடியும் காலடி ஓசை. இன்றைய இரவின் அதிசயங்களுக்கு முடிவே கிடையாது போலும். அதிசயங்களுக்கு அளவில்லை, பயங்கரங்களுக்கும் எல்லையில்லை. இம்முறை வெகு தூரத்திலிருந்து அந்த காலடி சத்தங்கள் கேட்டன. ரெண்டு பக்கங்களிலிருந்தும் வருவதாக தோன்றியது. வந்தியத்தேவன் காது கொடுத்து கவனமாக கேட்டான். பொக்கிஷ நிலவறைக்கு நாலு புறமும் சூழ்ந்திருந்த இருளை கிழித்து கொண்டு பார்ப்பவனைப் போல் உற்று பார்த்தான். சிறிது நேரத்துக்கெல்லாம் அவன் எதிர்பார்த்தது போலவே அபூர்வமான காட்சியை கண்டான். கூத்து மேடையிலிருந்து வெகு தூரத்தில் உட்கார்ந்திருப்பவனுக்கு மேடையில் தோன்றும் காட்சிகள் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது வந்தியத்தேவன் அப்போது கண்ட காட்சி. அவன் அச்சமயம் இருந்த இடத்துக்கு உயரமான ஓர் இடத்தில் தொலைதூரம் என்று தோன்றிய தூரத்தில் அது நடந்தது. கூத்து மேடையின் ஒரு பக்கத்திலிருந்து ஒரு தீவர்த்தி வந்தது.
இன்னொரு பக்க படுதாவை நீக்கிக் கொண்டு மற்றொரு தீவர்த்தி வந்தது. தீவர்த்திகள் ரெண்டும் நெருங்கி நெருங்கி வந்து கொண்டிருந்தன. ஒரு தீவர்த்தி வெளிச்சத்தில் இரு நெடிய கரிய உருவங்கள் தெரிந்தன. இன்னொரு தீவர்த்தியின் ஒளியில் மற்றும் இரு உருவங்கள் காணப்பட்டன. அவற்றில் ஒன்று நெடிய கம்பீரமான உருவம், மற்றொன்று சிறிது குட்டையான மெல்லிய வடிவம். இருதரப்பு உருவங்களும் ஒன்றையொன்று நெருங்கி வந்து கொண்டிருந்தன. வந்தியத்தேவன் மேலும் கண் விழிகள் பிதுங்கும்படி உற்று பார்த்து அந்த உருவங்கள் யாருடையவை என்பதை ஒருவாறு தெரிந்து கொண்டான். இடது பக்கத்திலிருந்து வந்த இரு உருவங்கள் மதுராந்தக தேவரை அழைத்துச் சென்ற கந்தன்மாறனும் காவலனும். வலதுபுறத்திலிருந்து வந்த உருவங்கள் பெரிய பழுவேட்டரையரும் அவருடைய இளையராணி நந்தினி தேவியும். இந்த இரு கோஷ்டியாரும் சந்திக்கும் போது என்ன நடக்கும்? ஏதாவது விபரீதமாக நடக்குமா? அல்லது ஒருவருக்கொருவர் வழி விட்டுவிட்டு சாவதானமாக போய்விடுவார்களா? வந்தியத்தேவன் அந்த பரபரப்பில் மூச்சு விடுவதை கூட நிறுத்தி கொண்டு அத்தனை கவனமாக பார்த்து கொண்டிருந்தான். இரு கோஷ்டியாரும் சந்தித்தார்கள். அவர்கள் தடுமாறி தயங்கி நின்றதிலிருந்து இரு சாராருக்கும் அச்சந்திப்பு வியப்பையும் திகைப்பையும் அளித்திருக்க வேண்டுமென்று தோன்றியது. ஆனால் விபரீதம் ஒன்றும் நேர்ந்து விடவில்லை. பழுவேட்டரையர் கந்தன்மாறனை பார்த்து ஏதோ கேட்டார். அதற்கு கந்தன்மாறன் ஏதோ விடை சொன்னான். கேள்வியும் விடையும் என்னவென்பது வந்தியத்தேவனின் காதில் விழவில்லை. பிறகு பழுவேட்டரையர் கையினால் சமிஞ்ஞை செய்து சுரங்க வழியின் படிக்கட்டை சுட்டிக்காட்டினார். கந்தன்மாறன் அவரை பணிவுடன் வணங்கினான். வணங்கிவிட்டு படிக்கட்டில் இறங்கினான். அவனுக்கு பின் கையில் தீவர்த்தியுடன் வந்த காவலனை பார்த்து பழுவேட்டரையர் ஏதோ சமிஞ்ஞை செய்தார். அவனும் மறுமொழி சொல்லாமல் ஒரு கையினால் வாயை பொத்திக் கொண்டு வணங்கினான். பிறகு கந்தன்மாறனை தொடர்ந்து படிக்கட்டில் இறங்கினான். பழுவேட்டரையரும் இளையராணியும் இடது பக்கம் நோக்கிச் சென்றார்கள். நிழலாட்டத்தையும் பொம்மலாட்டத்தையும் ஒத்த மேற்கூறிய நிகழ்ச்சிகளெல்லாம் சில கண நேரத்தில் நடந்துவிட்டன. இவ்வளவும் சுரங்க வழியில் இறங்கும் படிக்கட்டின் அருகில் நிகழ்ந்தன என்பதை வந்தியத்தேவன் கவனித்து கொண்டான். ஆகா, நாம் வழியில் எங்கும் நில்லாமல் இந்த நிலவறையில் வந்து சுற்றி சுழன்று கொண்டிருந்தது எவ்வளவு நல்லதாய் போயிற்று. தான் மட்டும் அந்த இரு கோஷ்டிகளுக்கும் நடுவில் அகப்பட்டு கொண்டிருந்தால் தன்கதி என்னவாகியிருக்கும்? ஏதோ அந்த மட்டுக்கும் பிழைத்தோம். அடுத்தபடி என்ன? தப்பித்து கொள்ள வழி என்ன? கந்தன்மாறன் மதுராந்தக தேவரை அழைத்து வந்த சுரங்க வழியில் திரும்பி செல்கிறான் என்பதில் ஐயமில்லை. அந்த வழியிலிருந்து நாம் சிறிது விலகி இந்த பொக்கிஷ நிலவறைக்கு வந்திருக்க வேண்டும். இப்போது கந்தன்மாறன் போகும் வழியை தொடர்ந்து சென்றால் எப்படியும் வெளியேறும் வாசலை கண்டுகொள்ளலாம். பிறகு ஏதேனும் உபாயம் செய்து தப்பிக்கலாம். அப்படி அவசியம் நேர்ந்தால் கந்தன்மாறனிடமே உதவி கேட்கலாம். இல்லாவிட்டால் அவனையும் அந்த காவலனையும் ஒரு கை பார்த்துவிட்டு தப்பிச் செல்லலாம். எனவே கந்தன்மாறனை இப்போது பின்தொடரலாம். முதலில் தீவர்த்தி வெளிச்சம் நிலவறைக்கு அருகில் வருவது போல் இருந்தது. வந்தியத்தேவன் மூச்சை பிடித்து கொண்டு நின்றான். பிறகு அவ்வெளிச்சம் அகன்று செல்வது போல் இருந்தது. அதற்குள் வந்தியத்தேவன் சுற்றுமுற்றும் பார்த்து தான் அந்த நிலவறைக்குள் பிரவேசித்த படிக்கட்டு எது என்பதை அறிந்து கொண்டான். அதன் வழியாக கீழே இறங்கி மீண்டும் மேலேறினான். தீவர்த்தி வெளிச்சத்தை விட்டுவிடாமல், அதிகமாகவும் நெருங்காமல், காலடி ஓசை கேட்காதபடி மெதுவாக அடியெடுத்து வைத்து நடந்து சென்றான். வளைந்தும் நெளிந்தும் சுற்றியும் சுழன்றும் எரியும் ஏறியும் இறங்கியும் சென்ற அந்த சுரங்கப் பாதையில் தானாக இருளில் நடந்து வழி கண்டுபிடித்து போவது எவ்வளவு அசாத்தியமான காரியம்! வாழ்க கந்தன்மாறன்! அவன் இப்போது தன்னையறியாமல் நமக்கு உதவி செய்யும் உதவிக்கு எப்போது என்ன கைமாறு செய்யப் போகிறோம்? இதற்கு ஒரு சந்தர்ப்பம் அவ்வளவு சீக்கிரத்திலேயே கிடைக்கும் என்று வந்தியத்தேவன் எண்ணவே இல்லை. சுரங்கப்பாதையின் முடிவு வந்துவிட்டது. எதிரில் பெருஞ்சுவர் தெரிந்தது. அதில் ஒரு வாசலோ கதவோ இருக்கும் என்று யாரும் கருத முடியாது. ஆயினும் இருக்கத்தான் வேண்டும். சுரங்கப்பாதைக்கு ஒரு வாசல் இருந்தே ஒரு வாசல் இருந்தே தீர வேண்டுமல்லவா? காவலன் வலது கையிலிருந்த தீவர்த்தியை இடது கைக்கு மாற்றிக்கொள்கிறான். வலது கையினால் சுவரின் ஓரத்தில் கை வைத்து ஏதோ செய்கிறான். திருகாணியை திருகுவது போல் திருகிறான். சுவரில் மெல்லிய கோடு போல் ஒரு பிளவு தோன்றுகிறது. பிளவு வர வர பெரிதாகிறது. பிளவு வர வர பெரிதாகிறது. ஒரு ஆள் நுழையும்படியான பிளவாகிறது. காவலன் ஒரு கையினால் அதை சுட்டி காட்டுகிறான். கந்தன்மாறன் அவனிடம் ஏதோ சொல்லிவிட்டு சுவரில் தோன்றிய பிளவில் ஒரு காலை வைக்கிறான். ஒரு கால் இன்னும் பின்னால் தான் இருக்கிறது. இப்பொழுது அவனுடைய முதுகு பிரதேசம் முழுவதும் புலனாகிறது. ஆகா, இது என்ன? இந்த காவலன் என்ன செய்கிறான்? அறையில் செருகியிருந்த கூரிய வளைந்த சிறு கத்தியை எடுக்கிறானே! கடவுளே! கந்தன்மாறனுடைய முதுகில் ஓங்கி குத்திவிட்டானே! பாதகன்! பின்னாலிருந்து முதுகில் குத்தும் சண்டாளன்! வந்தியத்தேவன் தான் பின்னால் ஒதுங்கியிருந்த இடத்திலிருந்து வெளிவந்தான். ஒரே பாய்ச்சலாக பாய்ந்தான். அந்த சத்தத்தை கேட்டு காவலன் திரும்பினான். தீவர்த்தியின் ஒளி வந்தியத்தேவன் முகத்தில் விழுந்தது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.